Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. இந்த சைடிஷை ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா 10லேருந்து 15 நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டு போகாது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்க, அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கு. கடாய் சூடானதும் ஒரு டீஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு 10 பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க மிதமான தீயிலே. இப்போ பருப்பு, மிளகாய், பூண்டு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டுங்க. மிதமான தீயிலே நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது தனியாக பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்ச மிளகாய், பருப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை தவிர மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வதக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வரலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அதே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. சுவை ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை மிதமான தீயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நல்லா சுருண்டை வதங்கி வரட்டுங்க. தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா சுருண்டை வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், கலர் மாறி நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். தண்ணியினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கி நல்லா ஒரு 6 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டு இந்த வெங்காய தொக்கை ஒரு ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம 10லேருந்து 15 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. வெளியில் வச்சு நல்லாயிருக்கும். இதே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா 1லேருந்து 1.5 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்குங்க. இந்த வெங்காயத்தொக்கு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த வெங்காயத்தொக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.